உறுப்பினர்களுக்கு வணக்கம். உறுப்பினர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக நான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட பேசிக்கிட்டு இருக்கிறேன். என்ன மெசேஜ் அப்படின்னா, உறுப்பினர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏற்கனவே ஒரு சில வீடியோக்கள் அதை பற்றி நான் பேசியிருந்தேன். அதாவது வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் யாரெல்லாம் கொடுத்துருந்துருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இன்னும் சில வாரங்களிலேயே வந்து பணம் வந்து அதாவது அவர்களது அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் ரீச் ஆகும் அப்படிங்கிற மெசேஜ் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அது பல மாதங்களானது. அதுக்கப்புறம் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். அது சம்மந்தமான வித்ட்ராவல் ரிக்வஸ்ட்டுக்கான நிறைய உறுப்பினர்களுக்கு வந்து அந்த மெசேஜ் மேலே சந்தேகம், நம்பிக்கை இல்லை, குழப்பம் அடைஞ்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை பார்த்தீங்கன்னா myv3 சம்மந்தமாக நிறைய நெகட்டிவாக பேசக்கூடிய நபர்கள் தான் இருக்கிறாங்க. இதனால் கம்ப்ளீட்டாக myv3 உறுப்பினர்கள் எல்லோருமே வந்து அதை முழுவதும் என்ன பண்ணிக்காங்கன்னா நெகட்டிவை வந்து உண்மையை நம்பிக்கிட்டு இப்போ நம்ம எந்த ஒரு மெசேஜ் சொன்னாலும் அதை வந்து நம்புகிற மாதிரி யாருமே கிடையாது. ஏன்னா மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். மனதளவில் கம்பெனியை பற்றின ஒரு உண்மை தோற்றம் வந்து நமக்கெல்லாம் போயிடுச்சு. கம்பெனி மேலே இருக்க நம்பிக்கையும் போனது. அதனால் என்னதான் நம்ம நல்ல தகவல் சொன்னாலும், நமக்கு வரக்கூடிய தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ணாலும் அதை நம்புறதுக்கு யாருமே கிடையாது. பல லட்சம் உறுப்பினர்கள் இருந்தாலும் இன்றைக்கி ஒரு உறுப்பினர் கூட myv3 சம்மந்தமாக கருத்துக்களை வந்து அவங்க கேட்குறதுக்கும் அதை நம்புறதுக்கும் தயாராக கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு சோசியல் மீடியாவில் நெகட்டிவாக அதிகமாக பேசி கொண்டு வராங்க. எந்த அளவுக்கு மக்களை வந்து திசை திருப்பணும் அந்த அளவுக்கு வந்து திறமைசாலிகளாக இருக்கிறாங்க. நெகட்டிவ் வியூஸ் போடுறவங்க, நெகட்டிவ் ஆடியோ மெசேஜ் போடுறவங்க எல்லாருமே தயவு செய்து நெகட்டிவாக பேசுகிறவங்களா தயவு செய்து அந்த வீடியோவும் சரி ஆடியோவும் யாரும் பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். நம்ம கம்பெனி, நம்ம பணம், நம்ம கம்பெனி தான் அப்படிங்கிறதான் வந்து அந்த கான்செப்டில் தான் போயிட்டுருக்குது. நமக்காக தான் வந்து எம்டி அவர்கள் உழைத்து கொண்டிருக்கார் அப்படின்னு. அதனால் myv3ல வந்து சிஎம் உறுப்பினராக இருக்கிறவங்க வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து லிஸ்ட்டு ரெடியாக இருக்குது. நிறைய பேர் கேட்டாங்க ஆப் இல்லை எப்படி ரெடியாகும் அப்படின்னு. ஏற்கனவே நம்ம என்ன பண்ணி வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கோம். ஆனால் அதுக்கப்புறம் பல மாதங்களுக்கு இப்போ ஆப் இருந்தது. ஆப்பில் சில திட்டங்கள் இருந்தனால அந்த லிஸ்ட்டை அப்படியே எடுத்து என்ன பண்ணிக்காங்க அப்படின்னா எடுத்து வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் வந்து ஆப் வந்து ப்ளே ஸ்டோர்லேருந்து தற்சமயத்துக்காக முடக்க பண்ணியிருந்தாங்க. அதனால் எல்லா உறுப்பினர்களுக்கும் வந்து வித்ட்ராவல் ரிக்வஸ்ட்டுக்கான லிஸ்ட்டு வந்து தயார் நிலையில் வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வந்து உறுப்பினர்களுக்கு வந்து பணம் வரும்னு சொல்கிறாங்க. இது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே எம்டி அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க எப்படியாவது கம்பெனி அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாமே உறுப்பினர் கையில் திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த கம்பெனி வந்து செயல்படுங்கிறதுல வந்து 100% நம்பிக்கை இருக்கிறதுனால உறுப்பினர்களுக்கு வந்து நான் வந்து வாக்குவாதம் கொடுத்துருக்கோம். அந்த வாக்குறுதி அடிப்படையில் தான் மறுபடியும் எல்லாருக்குமே அந்த வித்ட்ரா ரிக்வஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணால் அதுக்கப்புறம் முழுவதும் என்ன பண்ணுவாங்கன்னா விசாரணை தொடங்குவாங்க அப்படின்னு சில ஆர்குமெண்ட்லாம் வந்து வச்சுருந்தார். சில வாக்குவாதங்களோட எம்டி அவர்கள் கோர்ட்டில் வச்சுருந்துருக்காங்க. ஆனால் அதற்கு யாருமே பதில் சொல்லாமல் தான் இருந்தாங்க. ஏன்னா ஒவ்வொரு உறுப்பினருடைய பணம் தான் வந்து இந்த கம்பெனியில் வந்து இருக்குது, வேறு யாருடைய பணமும் கிடையாது. நம்மளுடைய பணம் நம்ம கையில் தான் வரணும் அப்படிங்கிற கான்செப்ட் தான் வந்து எம்டி அவர்கள் செய்து கொண்டு வந்தாங்க. பட் ஒரு சில நபர்களின் ஒரு பொறாமை குணத்தினால அந்த கம்பெனி இப்போ கொஞ்சம் பிரச்சனைக்குள்ளே இருக்குது. ஆனால் நான் யாரெல்லாம் வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காங்களோ அவங்க வந்து பணத்தை வந்து கிளைம் பண்ண முடியும், பணத்தை வந்து வாங்க முடியும். அதற்கான முயற்சிகளை இப்போ தீவிரமாக எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே ஜாமீன்லேருந்து வெளியே வந்தனால இவங்க அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து எல்லாருக்குமே வந்து சம்பளம் பாக்கி இருக்குது, எல்லாருக்குமே சம்பளம் கொடுக்கணுங்கிற அந்த ஒரு அடிப்படையில் வந்து கூடிய விரைவிலேயே எம்டி அவர்கள் அனைவருக்குமே வித்ட்ராவல் ரிக்வஸ்ட்டுக்கான பதிலை வந்து கொடுக்குறார் அப்படிங்கிறத கேட்டிருக்கிறோம். இது சம்மந்தமான வந்து அஃபிஷியல் மெசேஜ் வந்து அவரது யூடியூப் சேனலில் வந்து வரப்போகுது. தயவு செய்து எல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.